மகளிர் அணி மகளிர் அணியின் இறுதிப் போட்டியில் இரண்டாவது இடத்தை பிடித்த கழக மகளிர் அணியை சார்ந்த திருமதி கனிமொழி தனசேகரன் அவரது தலைமையிலான அணியினை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். கொஞ்சம் வழி விடுங்க, விளையாட்டு வீரர்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க, விரைவாக முடிச்சிடலாம். திருமதி கனிமொழி தனசேகரன் அவர்கள் தலைமையிலான அணியினரை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் கிஃப்ட்லாம் சீக்கிரம் கொடுங்க.
இல்லை இல்லை, ரெண்டும் ஒன்று தான். இது செகண்ட் சார் செகண்டாக தான் சொல்லுவாங்க. இப்போ கொடுக்குற செகண்ட் ப்ரைஸ் தானே கொடுக்குறாங்க. இதில் அதெல்லாம் போடல, ரன்னர் அப் தான் போடுறாங்க. வின்னர்ஸ் ரன்னர் அப் தான்.
மா கனிமொழி நில்லுமா, இதை கொடுத்துருமா. காசு முடிச்சு வாங்க பூச்சி. லேடிஸ் ஃபர்ஸ்ட், லேடிஸ் ரெண்டாவது பிரைஸ். திருமதி கனிமொழி தனசேகரன் அவர்களான தலைமையிலான அணிக்கு இரண்டாவது பரிசாக கழக விளையாட்டு மேம்பாட்டு அணியின் சார்பில் ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம் எழுபத்தி ஐந்தாயிரம் பரிசாக வழங்கப்படுகிறது. நம்மை பெருமைப்படுத்த வருகை தந்துள்ள அருமை மாப்பிள்ளை சார் அவர்களுக்கு கழக விளையாட்டு மேம்பாட்டு அணியின் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்லை இல்லை, ரன்னர் இதான் இதான் ரன்னர் அப் தான் போட்டுருக்கு, ஜென்ரல் தானே போட்டுருக்கு. என்ன கே கேட்டுங்க.
சார் சார் கடைசியில் கொடுத்துருங்க. கேஷ் பிரைஸ் முடிச்சு கொடுத்துட்றோம். கேஷ் பிரைஸ் முடிச்சு கொடுத்துட்றோம். அடுத்ததாக சரி, இரண்டாவது பரிசாக வெள்ளி கோப்பை கழக மகளிர் அணிக்கு கழக மகளிர் அணி பிரிவில் இரண்டாவது பரிசை தட்டிச் சென்ற கழக மகளிர் அணியிற்கு வெள்ளி கோப்பை மற்றும் எழுபத்தி ஐந்தாயிரம் பரிசாக வழங்கப்படுகிறது. அடுத்ததாக மகளிர் அணியில் முதலாவது இடத்தை பிடித்த தகவல் தொழில்நுட்ப அணியினை சேர்ந்த மகளிர்.